ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கேவரில் பால் எடுத்து எப்படி கஞ்சி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு கேவர் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு 3 பாதாம் சேர்த்து ஊற வச்சுக்கலாம் ஓவர் நைட். காலையில் எழுந்த உடனே மறுபடியும் ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்து வடிகட்டிக்கலாம். மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அடித்து டபுள் ஃபில்டரில் போட்டு வடிகட்டிக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா ஒயிட் கிளாத்தில் போட்டு வடிகட்டிக்கலாம். இது வந்து 6 மாத குழந்தைக்கு கூட கொடுக்கலாம், தைரியமாக நம்ம கொடுக்கலாம். நல்ல ஹெல்த்தி. எனக்கு எங்கள் அம்மா இதுதான் கொடுத்தாங்க, என்னோடய குழந்தைக்கு எங்கள் அம்மா இதை தான் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இதை வந்து பல்காக போட்டு அரைச்சி கூட இந்த மாதிரி பால் எடுத்து பெரிய அகலமான தட்டில், தாம்பாள தட்டில் ஊற்றி அப்படியே காய வச்சு மேலே ஒயிட் கிளாத் போட்டு காய வச்சோம்னா படல் படலாக வந்துடும். அதை எடுத்து பொடி பண்ணி நல்லா ஜலிச்சுட்டு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கிளாஸ் பதம் வந்த உடனே குழந்தைங்களுக்கு இதை அப்படியே கொடுக்கலாம். இதில் கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு கொடுக்கலாம். பெரியவங்களுக்காக இருந்தால் கொஞ்சம் நிறைய பால் சேர்த்து கஞ்சி பதத்துக்கு எடுத்துகிட்டு வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்து கொடுக்கலாம். இதே குழந்தைங்களுக்கு நம்ம நீர்க்க காய்ச்சியும் கொடுக்கலாம். இது உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.